Aranthangi அருகே மணல்மேல்குடி தாலுகா வெள்ளூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணல்மேல்குடி தாலுகா வெள்ளூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சாலையின் இருபுறங்களிலும் பந்தய ரசிகர்கள் பந்தயத்தை கண்டுகளித்தனர். இதில் பெரிய மாடு பத்து ஜோடிகளும், நடுமாடு பதினான்கு ஜோடிகளும், சின்ன மாடு முப்பத்தி ஒரு ஜோடிகளும் கலந்து கொண்டது. இதில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாடுகளுக்கு ரொக்கப்பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. மணல்மேல்குடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர்.
அவர்களுடைய மாடு அதில் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவது அறவேந்தம், நான்காவது மரக்காவலசு, ஐந்தாவது பத்தாங்காடு, ஆறாவதாக திருப்புனவாசல். கடுமையான போட்டி நிலவுகிறது பின்னாடி.